என்ன மன்னிச்சிடு பவி.
ஒருவேளை நீங்க நினைச்சது நடந்திருந்தா நானாவது செத்துதான் பொணமாகிருப்பேன். ஆனா டிடி தன் மானத்தை இழந்து உயிரோடவே ஒரு பொணம் மாதிரி வாழ்ந்திருப்பா.
ஆமாமா, பவி மட்டும் கரெக்டான நேரத்துல வந்து காப்பாத்தலன்னா அந்த அவமானத்திலேயே நான் செத்து போயிருப்பேன்.
நல்லது நினைச்சா ஒரு நல்லது திரும்பி வரும். அதுவே கெட்டது நினைச்சா அது 2 மடங்கா திரும்பி வரும். வயசுல பெரியவங்க இத கூட புரிஞ்சுக்காம ஒரு சின்ன பொண்ண கொம்பு சீவி விட்டு அனுப்பியிருக்கீங்க.
அம்மா, நாம நினைக்கிற மாதிரி இல்லம்மா பவி. அவ இடத்துல வேற யாரு இருந்திருந்தாலும் அப்படியே போகட்டும்னு விட்டுட்டு தான் போயிருந்திருப்பாங்க.